வணக்கம் உறவுகளே. எதிர்பாராத பிரச்சனையை எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச போகிறேன். இது ஒரு உண்மையான கதையும் கூட. ஆணிகள் தயார் பண்ணுற ஒரு நிறுவனம், சின்ன நிறுவனம்தான். ஆனால் அங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை வருமானு அவங்களுக்கே தெரியல. சம்மந்தப்பட்டவருக்கு தெரிய வரும்போது அவங்க திக்கு முக்காடி போயிடுறாங்க. ஆமாம், அந்த தயாரிப்பு நிறுவனத்தில் ரெண்டு இன்ச்சு ஆணி தயாரிக்கப்பட்டுட்டு இருந்திருக்கு. அங்கே இருக்க மேலாளர் பார்க்கும்போது அவருக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆமாம், அவருக்கு வந்த ஆர்டர் மூணு இன்ச்சு தயாரிக்கணும். தெரியாமல் இதோட அளவும் அதிகமாக தயாரிச்சிட்டாங்க. மூணு இன்ச்சு த ஆணி தயாரிக்கிறதுக்குண்டான நேரமும் காலமும் அவங்கக்கிட்ட இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இதோட மேலாளர் அவரோட முதலாளிக்கிட்ட இதை பற்றி சொல்லும்போது அவருக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா இந்த ஆர்டரை கையில் வாங்கிறதுக்கு அவர் பெரும் பாடுபட்டிருக்காரு. ஏன்னா சின்ன நிறுவனம் வளர்றதுக்காக நிறைய கஷ்டப்பட்டு தானே ஆகணும். அது மாதிரி தான் போராடி இந்த ஆர்டரை அவர் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த ஆர்டரை அவர் சரியாக பண்ணி கொடுத்தாருன்னா மேலும் மேலும் அவரது நிறுவனம் வளர்றதுக்கு இந்த ஆர்டர் அவருக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கணும். குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயும் குறிப்பிட்ட ஆர்டர் பொருளை அளவாகவும் அழகாகவும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப மும்முரமாக இருந்தவங்க இவ்வளோ பெரிய தவறை பண்ணிட்டாங்க. இந்த தவறை மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது. என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுல தான் அந்த முதலாளிக்கு அவங்க அப்பா இந்த கம்பெனியை அவர்கிட்ட ஒப்படைக்கும் போது சொன்ன ஒரு வார்த்தை ஞாபகத்துக்கு வந்திருக்கு. ஆமாம், அங்கே அனுபவம் உள்ள ஒருத்தரை சொல்லி அவர்கிட்ட எதா இருந்தாலும் நீ வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு அது ஞாபகம் வரவும் அங்கே இருக்க அந்த தொழிலாளி, அடிமட்ட தொழிலாளியான அனுபவசாலி அவர் இருந்திருக்கிறாரு. அவரை கூப்பிட்டு இவர் இந்த நடந்த விவரங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. சொல்லும்போது அவர் கொடுத்த ஒரு ஐடியா என்ன தெரியுமா? தாமதிக்காம நாம வாங்க வாங்கின ஆர்டரோட முதலாளியை பார்க்கணும். அவர்கிட்ட நடந்த விஷயத்த இதை பற்றி நம்ம பேசணும். பேசிட்டு நாம் பண்ணின தப்புக்கு தவறாமல் மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் கிடையாது, நாம் மூணு இன்ச்சு தயாரித்து கொடுக்க வேண்டிய நேரத்தில் ரெண்டு இன்ச்சையும் அவங்களுக்கு தேவைப்படலாம் இல்லையா? அதனால இதுவும் தேவைப்பட்டதுனாலும் நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டு நமக்கு தேவையான கால அவகாசத்தை நாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக ஆர்டர் வாங்கின அந்த முதலாளியை பார்க்க போயிருக்காங்க. அந்த முதலாளியும் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர் தான். அதனால தெரியாமல் நடந்த சூழ்நிலைகளை அவர் புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு இந்த ரெண்டு இன்ச்சு ஆணி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மூணு இன்ச்சு ஆணி தயாரிக்கிறதுக்கு உண்டான பத்து நாள் அவகாசத்தையும் கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரும். அதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்க கதையோட முடிவே.
எதுக்குமே படபடப்பு இல்லாமல் அமைதியாக எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் நாம் செயல்படணும். நம்மளோட பதட்டம் இதெல்லாம் இல்லாமல் நிதானமாக யோசித்து நாம் தவறு பண்ணியிருந்தால் அதுக்காக வாதாடாமல் அந்த தவறுக்கு உண்டான மன்னிப்பையும் நாம் கேட்கணும். கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக உண்டான வழியையும் நாம் தேடணும். இதுதான் இந்த கதையோட முடிவு. பொறுப்பாக இருக்கிறோம், நல்லபடியாக நல்ல வேலையை செய்கிறோம், அதெல்லாம் முக்கியம் இல்லை. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை நாம் எப்படி சமாளிக்கிறோம், எப்படி தீர்க்கிறோம் அப்படிங்கிறதுலையும் நமக்கு ஒரு பக்குவம் வேணும் இல்லையா? அதுக்கு ஒரு சிறந்த எடுக்கா எடுத்துக்காட்டாக தான் நான் உங்களுக்கு இந்த கதையை சொல்கிறேன். நீங்களும் பதட்டம் இல்லாமல் நிதானமாக உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே கண்டிப்பாக ஒரு சுமூகமான உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நிம்மதியாக தூங்குங்க. நன்றி.